விறல்மாரனைந்து மலர்வாளி சிந்த மிகவானில் இருந்து வெயில்காய மிதவாடை வந்து தழல்போல வென்ற வினைமாதர் தம்தம் வசைகூற. குறவாணர் குன்றில் உறைபேதை கொண்ட கொடிதான துன்பம் மயில்தீரா குளிர்மாலையின் கணனி மாலை தந்து குறைதீர வந்து குறுகாயோ. விறல்மாரனைந்து மலர்வாளி சிந்த மிகவானில் இருந்து வெயில்காய மிதவாடை வந்து தழல்போல வென்ற வினைமாதர் தம்தம் வசைகூற. குறவாணர் குன்றில் உறைபேதை கொண்ட கொடிதான துன்பம் மயில்தீரா குளிர்மாலையின் கணனி மாலை தந்து குறைதீர வந்து குறுகாயோ. மறிமானுகந்த இறையோன் மகிழ்ந்து வழிபாடு தந்த மதியாளா மலைமாவு சிந்த அலைவேலை அஞ்ச வடிவேல் அறிந்த அதிதீரா. அறிவால் அறிந்து நிருதாழி அறைஞ்சு மடியாரி அடைஞ்சல் களைவோனே அழகான செம்பொன் மயில்மேல் அமர்ந்து அலைவாய் உகந்த பெருமாளே. மறிமானுகந்த இறையோன் மகிழ்ந்து வழிபாடு தந்த மதியாளா மலைமாவு சிந்த அலைவேலை அஞ்ச வடிவேல் அறிந்த அதிதீரா. அறிவால் அறிந்து நிருதாழி அறைஞ்சு மடியாரி அடைஞ்சல் களைவோனே அழகான செம்பொன் மயில்மேல் அமர்ந்து அலைவாய் உகந்த பெருமாளே. அலைவாய் உகந்த பெருமாளே. அலைவாய் உகந்த பெருமாளே.